அதுக்கு அடுத்ததா 2ஆம் தேதி. 2ஆம் தேதி அதாவது 2, 11, 20, 29 இந்த டேட்ல பிறந்தவங்க வந்து சந்திரனுடைய ஆதிக்கத்தை கொண்டவங்க. சந்திரன்னா மனசு, சந்திரன்னா ஒரு உத்வேகம், சந்திரன்னா அழகு, சந்திரன்னா கவர்ச்சி, சந்திரன்னா விவசாயம், உணவு சம்பந்தப்பட்ட வேலையில இவங்க அதிகமா இருப்பாங்க. இந்த 2ஆம் தேதி பிறந்தவங்க இசை, எழுத்து, கதை, கவிதை, கட்டுரை இந்த மாதிரி கற்பனை திறன் அதிகமா இருக்கும். இயற்கையை அவங்க ரொம்ப நேசிப்பாங்க. 2ஆம் தேதி பிறந்தவங்க இயற்கையை ரொம்ப நேசிப்பாங்க. 2ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு வீசிங் ப்ராப்ளம், அதாவது மூச்சு திணறல் இல்லாம பாத்துக்கணும். சளி அவங்க உடம்புல தங்காம பார்த்துக்கணும். ஏன்னா இவங்களுக்கு அடிக்கடி சளி பிடிச்சிக்கும், நீர் கோத்துக்கும் தலையில. இந்த 2ஆம் தேதி பிறந்தவங்க. ரெண்டாவது 11ஆம் தேதி பிறந்தவங்க பேரு, புகழ், வருமானம், நேம் எல்லாம் கிடைக்கும். அந்திம வயதுக்கு மேலதான் அவருக்கு யோகம். அதாவது வந்து 30 வயசுக்கு மேலதான் அவருக்கு யோகம். இந்த 11ஆம் தேதி பிறந்தவங்க எங்க பார்த்தாலும் சுத்திக்கிட்டு இருப்பாங்க. வேலை இல்லாம சுத்துவாங்க, அலைவாங்க, வெளிநாடு போவாங்க, திரும்பி வந்து வேலைக்கு போவாங்க, திரும்பி வந்துருவாங்க. இவங்களுக்கு ஒரு இடத்துல நிலையா வேலை பார்க்க முடியாது. அப்படி நிலையா வேலை பார்க்கறாங்க அப்படின்னு சொன்னா அவர் மனைவி வந்ததுக்கு அப்புறம் தான் செட் ஆகும். ஏன் அப்படி சொல்றீங்க? 1 + 1 2, அதாவது 1 + 1 2. அப்ப ஒன்னோட ஒண்ணு சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு செட் ஆகுங்கிற. 11 கூட்டுங்க, 1 + 1 2. அவருக்கு மனைவியோ இல்ல பார்ட்னரோ இல்ல பிசினஸ் பார்ட்னரோ லைஃப் பார்ட்னரோ வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் வாழ்க்கை செழிக்கும். அவர் தனியா இயங்கினார்னா அவரால் இயங்க முடியாது. ரெண்டாவது 20ஆம் தேதி பிறந்தவங்க பெண்கள் பிறந்தா ரொம்ப யோகம். யார் ஒருத்தவங்க 20ஆம் தேதி வண்டி நம்பர்ல 20, கார் நம்பர்ல 20 இதெல்லாம் இருந்தா நல்ல யோகம். விவசாயம், மண், மனை, பூமி, வாடி, வண்டி, வாகனம், வீடு, மனை எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். 20ஆம் தேதி வந்து திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம் அப்படிலாம் உண்டு பண்ணும். 20ஆம் தேதி பிறந்தவங்க விவசாயம் பண்ணாங்கன்னா, அது ஆர்கானிக் விவசாயம் பண்ணாங்கன்னா, இம்போர்ட் எக்ஸ்போர்ட், வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் இந்த மாதிரிலாம் கோயில் போட்டு போட்டு வரவங்க 20ஆம் தேதி பிறந்தவங்க சூப்பரா இருப்பாங்க.